அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். மகர ராசியினருக்கு நாம் SevvaiPeayarchi palangalai பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் தங்களுக்கு இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்து நன்மைகளை செய்தவர் தற்போது விரயஸ்தானமாகிய தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் ஜனவரி 16 வரை அவர் விரயஸ்தானமான தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். குடும்பத்தில் பாதிப்பு, தொழிலில் பாதிப்பு, உத்தியோகத்தில் கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம். செலவுகளை சமாளிக்க பண பற்றாக்குறை ஏற்படும், கடன் வாங்க வேண்டி வரலாம். கடன் கொடுத்தவர்கள் தங்களை தொந்தரவு செய்வர். ஆக குடும்பத்தில் அமைதி தேவை. தொழில்துறை அன்பர்களுக்கு கவனமாக இருத்தல் வேண்டும். பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். வியாபாரம் சம்பந்தப்பட்டவர்கள் புளி வியாபாரம், புகையிலை வியாபாரம், துவரை வியாபாரம், இஞ்சி பூண்டு கடுகு வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருங்கள். வியாபாரத்தில் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு, கவனம் தேவை. உத்தியோகத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் பொறுத்தவரை உழைப்பு அதிகம். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உத்தியோகம் சம்பந்தமாக அடிக்கடி பிரயாணம் செல்ல வேண்டி இருக்கும். உயர் அதிகாரிகளினுடைய கண்டிப்பு அடிக்கடி அடிக்கடி தங்களுக்கு உண்டாகும். ரியல் எஸ்டேட் துறை நண்பர்கள் கவனமாக இருங்கள். இடம் வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனம் தேவை. பத்திரிகை துறை, அதாவது பாக பிரிவினை இல் பிரச்சனைகள் வரலாம். பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் வரலாம். பில்டிங் கான்ட்ராக்டர்களும் கவனமாக இருங்கள். கவனம் தேவை. அதிக முதலீடுகள் வேண்டாம். அதிக ஆசைப்படுதல் கூடாது. தொழில் துறைக்காக நிறைய பணத்தினை கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் செய்தல் கூடாது. விவசாயத்தை பொறுத்தவரை வருமானம் குறையும். பயிர்கள் செழிக்காது, மகசூல் அதிகரிக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடு வரலாம். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்கள். உடல் நலனை பராமரிப்பது நல்லது. பிளட் பிரஷர் உள்ளவர்கள் உடல் நலனில் கவனமாக இருங்கள். ஆக மகர ராசினருக்கு செவ்வாய் பகவான் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது எதிலும் விரயம் உண்டாகும். குடும்பத்தில் கவனம் தேவை, தொழிலில் கவனம் தேவை, வியாபாரத்தில் கவனம் தேவை, உத்தியோகத்தில் கவனம் தேவை. Police department, military department, medicine சம்பந்தப்பட்ட நண்பர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள். முடிந்தால் கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.